ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி எந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். கல்யாணத்தை வந்து ரொம்ப ஆவலாக இன்னொருத்தவங்களும் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒருத்தங்க விருப்பத்தோடய கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற நிலைக்கு முடிவு பண்ணதை கேட்குறதுக்கு செம ஹாப்பியாக இருந்ததுன்னு தாங்க சொல்லணும். பட் இதே நிலைக்கு கல்யாணம் முடியறதுக்குள்ளே விஜயும் வந்தால் சூப்பராக இருக்கும். அதை தான் நம்ம ஹீரோயின் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவங்களுக்கு என்னமோ ஏதோ ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்தது. ஸோ விஜய்க்கு அந்த மாதிரி எந்த தாட்டுமே இல்லை, நம்ம தான் அப்படி நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்ற சோக நிலையோடு இருக்காங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் இவங்களுக்கு நிறைய ரொமான்ஸை உருவாக்கிட்டே இருக்குது. அது விஜய் மனசை மாற்றுறதுக்கா இல்லை நம்ம ஹீரோயின் இன்னும் விஜயை அதிகம் புரிஞ்சுக்கிறதுக்கான்னு தெரியல. தவறி வந்து யோசனையில் ஸ்விம்மிங் பூலில் விழுந்துடுறாங்க. ஸோ அவங்களுக்கு கா நீச்சல் தெரியுதோ இல்லையோ, மெயின்லி கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து குதித்து நம்ம ஹீரோயினை சேவ் பண்ணுற விதத்தெல்லாம் பார்க்குறப்ப ஹீரோயின் வந்து நம்ம ஹீரோவை அந்த அளவுக்கு ரொமான்ஸ் பார்வையில் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். அவரும் கொஞ்சம் ஃபீல் பண்ணாலும் அவ்வளோவா வெளியே தெரியல. ஆனால் இப்பொழுதைக்கு சொல்லணும்னா நம்ம ஹீரோயின் வந்து ஃபுல் சேஞ்சோடு இருக்காங்க. கட்டினா விஜய் தான் கல்யாணம் பண்ணும் அப்படின்ற நிலைக்கு வந்துட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். இது ரிலேட்டடாக சாமிக்கிட்ட வேறு நம்ம ஹீரோயின் ரெக்வஸ்ட்டு, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், கண்டிப்பாக எனக்கு இந்த கல்யாணம் நடந்தே தீரணும் அப்படின்றத ரெக்வஸ்ட் வேறு வச்சுருக்காங்க. அந்த அளவு நம்ம ஹீரோயின்கிட்ட மாற்றம் இருக்குதுன்னு சொல்லணும். இன்னொரு சைடு பார்த்தா வில்லங்க ஆளுங்க என்னடா எதுவுமே பண்ணா இருக்காங்க, அதுவும் இந்த ரஞ்சிதா வந்து ரொம்ப பயங்கரமான ஆளாச்சு அப்படின்ற நிலையில தான் யோசனை பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த வகையில் வந்து அவங்க அதிரடியாக வந்து இறங்கியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ போதும் பொண்ணும் ரஞ்சிதாவும் சேர்ந்து ரவுடிங்களை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களோட பிளான் என்னன்னா, எப்படியாவது வந்து அந்த கல்யாண இடத்துல ஹீரோயினை தூக்கிடணும் அப்படின்றது, அந்த இடத்துல ரஞ்சிதாவுக்கு சடனாக கல்யாணம் பண்ணணும்னு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பழைய ஸ்டைலு இன்னுமே இதே தான் ஃபாலோ பண்ணுறாங்கன்றப்ப செம காமெடியாக தான் இருக்குது. ஸோ இந்த நிலையில் அவங்க வந்து பொண்ணு போதும் பொண்ணு, ஏன்னா சாஃப்டானவங்க தாங்க சொல்லணும். போதும் பொண்ணு பக்கம் தான் வெள்ளத்தனம் பண்ணுறதெல்லாம் காமெடி சிரிப்பு தான் வருது. ஸோ இந்த நிலையில் பேசுகிறப்ப அந்த இடத்துலேருந்து அவளை தூக்கிடணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. தூக்கெல்லாம் கூடாது, அவளை மொத்தமாக தூக்கிடுங்க அப்படின்னு ரஞ்சிதா பேசுனதெல்லாம் பயங்கர வேறு லெவலில் தாங்க இருந்தது. கூடிய சீக்கிரம் ஒரு பெரிய சம்பவம் ரஞ்சிதாவுக்கு காத்துட்ருக்கோம் அப்படின்னு தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.